Hi friends, welcomes to Pavi's Pantry. இன்னைக்கு சிம்பிளாக எப்படி ஒரு மாவு அரைக்காமல் idly செய்கிறது அப்படின்னு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அது குட்டீஸ்லேருந்து பெரியவங்க எல்லாருக்கும் ஒரு பிடிச்சமான ஒரு டிஷ்ஷு. வாங்க வீடியோ கிளப்பலாம். இன்ஸ்டண்ட்டாக எப்படி idly செய்கிறதுன்னு பார்ப்போம். செய்ய தேவையான பொருட்கள்: தக்காளி ஒன்றே ஒன்று மீடியம் சைஸு, நல்லா ஃபைன் சாப் பண்ணதான் எடுத்துக்கோங்க, ரொம்ப பழமாக எடுக்கக்கூடாது. எழுபத்தஞ்சு கிராம் துருவன பன்னீர், துருவன தேங்காய் ஒரு முடி, உடச்ச முந்திரி, கருப்பு எள், உடச்ச வேர்க்கடலை வறுத்தது, கொஞ்சமாக வெள்ளரி விதை, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி, எட்டு முட்டை. இப்போ பவுலில் எடுத்து வச்சிருந்த முட்டையை வந்து அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வச்ச எல்லா முட்டையும் வந்து உடச்சி ஊற்றிப்போம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு. இப்போ இது ஒரு பீட் வச்சு நல்லா அடித்து விட்டுக்கலாம். நீங்கள் முட்டை எந்த அளவுக்கு அடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வரும். அது நல்லா விஸ்க் வச்சு இப்படி ஃபுல்லாக அடித்து விட்டுருங்க. ஏன்னா முக்கியமாக உப்பு வந்து நல்லா இதாகிற அளவுக்கு, மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. இப்போ இதில் நம்ம துருவன பன்னீரை சேர்த்துருவோம். இது கூடவே துருவி வச்சுருந்த தேங்காய், நம்ம எடுத்து வச்சிருந்த வேர்க்கடலை எள்ளு இருக்குங்களா, அது எல்லாத்தையுமே நெய்யில் வறுத்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அப்படியே வேணாலும் ஆட் பண்ணலாம், அது உங்களோட ஆப்ஷன். இது மாதிரி ஒரு ஃபோர்க் வச்சு நல்லா லைட்டாக கலக்கி விடுங்க. மிக்ஸி நல்லா மிக்ஸ் ஆகணும், நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த பன்னீர் தேங்காய் எல்லாமே இது கூட நல்லா மிக்ஸ் ஆகிட்டும். ஆக்சுவலாக மார்னிங்க்கு இது ஒரு நல்ல பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஹெவியாக எதுவும் சாப்பிட முடியாது, டைம் இல்லை அப்படின் போது இது ஒரு ரெண்டே ரெண்டு இது சாப்பிட்டா கூட நமக்கு வந்து ஃபுல் நியூட்ரிஷன். ஏன்னா எல்லாமே நல்ல ப்ரோட்டீன் கண்டென்ட், முட்டை, பன்னீர், தேங்காய் எல்லாமே. ஸோ டயட்டில் இருக்கிறோம் அப்படின்னும் போது ஸோ இந்த மாதிரி ஒன்று ரெண்டு சாப்பிட்டாவே சூப்பராக இருக்கும் ஹெல்த்துக்கு.
இப்போது கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி. உங்களுக்கு புதினா ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அது ஆப்ஷனல் தான். தக்காளி வதக்கிடாதீங்க, வதக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கும், நைட் டின்னருக்கு எடுக்காதீங்க. ஏன்னா முட்டை, பன்னீர் எல்லாமே வந்து கொஞ்சம் ஹை ப்ரோட்டீன் கண்டென்ட், ஜீரணமாகிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அப்படி நீங்கள் வந்து டின்னருக்கு எடுக்கிற மாதிரி ஐடியா இருந்தால் ஈவினிங் ஒரு சிக்ஸ் டு செவனுக்குள்ளே எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா டைஜஸ்ட். பட் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது ரொம்ப ஒரு எக்ஸலண்ட்டானதுங்க. நார்மலாக கொடுக்குறலாமா இந்த மாதிரி ஒரு idli அப்படின்போது செம சூப்பராக இருக்கும். மாவு அரைக்காமல் இன்ஸ்டண்ட்டாக இருக்கிறது சூப்பராக ஒரு idli தான். இப்போது இதை வந்து idli தட்டில் நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். idli பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம இப்போ கலக்கி வச்சுருந்தீங்களா, அதை அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி ஊற்றிடலாம். ரொம்ப ஃபுல் ஃபுல்லாலாம் ஊற்றிடாதீங்க. தயவுசெய்து இதில் எந்த காரணத்தை கொண்டும் தண்ணியை எதுவும் மிக்ஸ் பண்ணிடாதீங்க. அதை அப்படியே எப்படி நீங்கள் கலக்கி என்ன கன்சிஸ்டன்சி இருக்கோ அந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுருந்தா போதும். இப்போது மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதுங்க. நல்லா ஸ்டீம் குக் ஆனால் போதும். சிம்மில் வைங்க, ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாது. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். நிஜமாவே செம சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு ஃபோர்க் எடுத்து வெந்துருச்சான்னு செக் பண்ணி ஜஸ்ட் இப்படி ஒரு ஃபோர்க் இப்படி வச்சு குத்தி பார்த்து எடுத்திங்கன்னா இதில் ஒட்டாமல் வரும். அப்போ தான் நம்ம வந்து ஊற்றுனது வெந்துருச்சு அப்படின்றதுக்கு. இப்போ எடுத்துடலாம் இதை. ஸோ நார்மலாக idli அப்படின்றத விட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நமக்கும் ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும், பார்க்குற பசங்களுக்கும் சரி ஒரு வித்தியாசமாக இருக்குது. ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிள் மெத்தடுங்க. பேச்சுலர்ஸாக இருக்கிறவங்க கூட கா இருக்கா ஓகே, கடையில் போய் இல்லாமல் வீட்டிலேயே நம்மளே செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு இந்த மாதிரி சுட சுட எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா எல்லாருமே விரும்பி அவ்வளோ அருமையாக சாப்பிடுவாங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக. இது கூட நீங்கள் கேரட் வேணால் கேரட் ஆட் பண்ணிக்கலாம். பீட்ரூட் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பீட்ரூட் போட்டிங்கன்னா கலர் மாறிடும். ஸோ கேரட் கொடுக்கலாம். ஏதாவது வெஜிடபிள்ஸ் நீங்கள் கூட எதாவது ஆட் பண்ணிக்கணும்னு விருப்பப்பட்டால் பாயில் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் சைடிஷாக வந்து idli பொடி தாங்க சேர்த்துருக்கேன். அது வீட்டிலே அரைச்ச கருப்பு உளுந்து வச்சு அரைச்ச idli பொடி தான் சேர்த்துருக்கேன். இந்த கருப்பு உளுந்தை வச்சு எப்படி idli பொடி அரைக்கிறது வேணால் அந்த தனி வீடியோவை நான் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணி விடுறேன். ஸோ அதை மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எப்பவுமே idli பொடி எது யூஸ் பண்ணாலும் நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய்ங்க. அதுதான் இருக்கல செம்ம பெஸ்ட்டு காம்பினேஷன். அப்படியே நல்லா கம கமன் வாசனைக்கு நல்லா கையில் நல்லா கிளறி விட்டுட்டு idli நிஜமாவே செம்ம சூப்பர் சாஃப்டாக இருக்குங்க. அப்படி கையில் இது பண்ணிங்கன்னா அப்படியே உடஞ்சிரும் பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படி நல்லா டிப் பண்ணி எடுத்துட்டு அப்படி சாப்பிட்டிங்கன்னா வாவ், சான்ஸ் இல்லைங்க, செமையாக இருக்குங்க. நிஜமாக idli பொடியோடு இப்படி ஒரு காம்பினேஷனாக இருக்கும்னு எதிர்பார்க்கல. ஸோ நான் சொல்லிக் கொடுத்த இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.